வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான பயிற்சியை பார்க்க போகிறோம். இதில் என்ன, இது பேர் வந்து நாதன சூதனா. நாதனா, நாதம்னா சவுண்டு, அதாவது சப்தம். அனசூதனான்னா ஒரு நுண்ணிய நோக்கத்தோடு செய்கிறதுன்னு அர்த்தம். எந்த சத்தத்தை அது மாதிரி செய்ய போகிறோம்னா ஓம் தான். ஓம் வந்து is the, அது என்ன சொல்கிறது, ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு பரம்பொருளோட சத்தம், கேட்க முடியாத சத்தம், சவுண்ட்லெஸ் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஓமை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதை எப்படி சொல்ல போகிறோன்னா ஒரு முத்திரையோடு சொல்ல போகிறோம். முதல்ல நம்ம சொல்ல போகிறது வந்து ஆ உ இம், அதுக்கப்புறம் ஓம். ஆ சொல்லும் பொழுது இந்த முத்திரை வைக்கிறோம், கியான் முத்திரை, சின் முத்ரா. ஊ சொல்லும் பொழுது சின்மய முத்ரா. இம் சொல்லும் பொழுது ஆதிமுத்ரா. ஓம்னு சேர்த்து சொல்லும் பொழுது ஆதிமுத்ரா வச்சுட்டு கீழே இந்த பக்கம் கீழே சேக்கரல் கீழே ரீஜனில் கொண்டு போய் இப்படி வைக்க போகிறோம். அதாவது நாபி கமலத்துக்கிட்ட வைக்க போகிறோம், இப்படி வைக்க போகிறோம். அது பேர் பிரம்ம முத்ரா. இதில் இன்னும் நிறைய ஒரு அர்த்தம்லாம் இருக்குது. ஆ சொல்லும் பொழுது ஆ வந்து மெதுவாக கீழே வாயை லேசாக திறந்து ஆன்னு சொல்லணும். ஆ வந்து கடந்த காலத்தை குறிக்குது, நம்மளுடைய விழிக்கிற நிலை அதை குறிக்குது, ஃபிசிக்கல் பாடி இந்த பூத உடலை குறிக்குது. ஊன்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் வாயை கொஞ்சம் குவிச்சு கொஞ்சம் சத்தமாக, இன்னும் சத்தமாக சொல்கிறோம். ஊ வந்து நம்மளுடைய நிகழ்காலத்தை குறிக்குது, நம்மளுடைய மனநிலையை குறிக்குது. இம் எல்லாத்தையும் கடந்த கால், எல்லாத்தையும் கடந்து எதிர்காலம்னு சொல்ல முடியாது, நம்மளால் யோசிச்சே பார்க்க முடியாத நிலைக்கு கொண்டு போகுது. ஊ வந்து கனவு காணும் நிலை. ஆ எழுந்திருக்கும் நிலைன்னா ஊ வந்து கனவு காணும் நிலை. ஆழ்ந்த தூக்க நிலை தான் இம்மு. காலம் வந்து அது எதிர்காலம்னு சொல்லிக்கலாம். அல்லது நம்மளால் ஃபிசிக்கல் பாடி சொன்னோம், மென்டல் பாடி சொன்னோம். இது வந்து அறிவுபூர்வமாக யோசிக்க முடியாத ஒரு நிலைமையை தான் இம் குறிக்குது. இப்போ ப்ராக்டிஸ் பண்ணலாம். முத்திரையோடு நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஒரு நிமிஷம், ஒரே வேர்வை.
நம்ம ஏன்னா ஏசியோ ஃபேனோ போட்டால் சரியாக வால்யூம் கேட்கலன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் அதை நிறுத்திட்டதால் இப்படி இருக்குது. சரி, இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு தடவையும் 9 தடவை சொல்லணும். ஆனால் நான் இப்போ 3 தடவை ஒண்டியும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? ஞானமுத்திரை 2 தொட மேலேயும் வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். ஆ ஆ நீங்கள் 9 தடவை சொல்லணும் ஒரு ஒரு தடவையும் சொல்லும் பொழுது. அடுத்தது இது சின்மய முத்திரை. இதை வச்சுக்கிட்டு இப்போ வாயை நல்லா குவிச்சு ஆ சொன்ன சத்தத்தை விட இது அதிகமாக கேட்கணும். ஓ அடுத்தது இம். இம் வந்து ரொம்ப சத்தமாக இருக்க போகுது. எல்லாத்தையும் நீங்கள் 9 தடவை சொல்லுங்கள். சாரி, ஆதிமுத்திரை இப்படி வச்சுக்கிறோம். இது சொல்லும்பொழுது இங்கே மேலேருந்து வரும். ஆ சொல்லும்போது அடி வயிற்றுலேருந்து, ஊ சொல்லும் பொழுது இங்கே இருதய சக்கரத்துலேருந்து, இம் சொல்லும் பொழுது இந்த தொண்டைக்கு மேலேருந்து மேலே அந்த சகசர சக்கரம் வரைக்கும் போகணும். அதிர்வு ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆ ஊ இம்முன்னு சொல்லிட்டு ஓமுன்னு சொல்லும் பொழுது உடம்புல தங்கி இருக்க எல்லா, என்ன சொல்கிறது, என்னென்ன பிளாக் இருக்கோ, என்னென்ன தடைகள் இருக்கோ எல்லாம், ஃபிசிக்கல் பாடி, மென்டல் பாடி, அந்த அறிவுக்கு அப்பாற்பட்ட பாடி, எல்லாத்துலேருந்தும் எல்லா பிளாக்கும் வெளியில் போயிடுது. எல்லாம் வெளியில் போகுது. நம்மளுடைய உடம்பே ஒரு லைட்டாகிடும், ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். ஓகேவா? பண்ணலாம். இப்போ இம் பண்ணுவோம். ஆதிமுத்திரை பண்ண போகிறோம்.
இதுதான் நாதன சோதனா. எவ்வளோ நல்லா இருக்குது. மேலெல்லாம் தலையெல்லாம் வைப்ரேஷன் ஆகுது, எனர்ஜி லெவல் அதிகமாகுது நம்மளுக்கு. அடுத்தது பிரம்ம முத்ரா பண்ணி ஓம் சேர்த்து சொல்ல போகிறோம். 3 தடவை சொல்லலாம். ஓ நாதன சோதனா செய்து நம்மளை இந்த பரம்பொருள் கடந்த ஆதியும் அந்தமில்லாத பரம்பொருளோட அந்த நாதத்தில் அதை காதால் கேட்க முடியாத சத்தமில்லாத அந்த சத்தத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்கே உணர்வீங்க எப்படி நம்மளுடைய உடல், மனம், அந்த அறிவு எல்லாமே தூய்மையாக மாறிடும். எதிர்மறை எண்ணங்கள், இது மன அழுத்தம், லோவர் எமோஷன் சொல்லுவாங்க, அகங்காரம், கோபம், ஆத்திரம், வெறுப்பு எல்லாமே போயிடும். பண்ண பண்ண இதே மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ண பண்ண நம்மளே ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி ஆகிடும். அந்த ஓங்கார ரீங்காரத்தில் வாழ்க்கையில் எல்லா பலனையும் பெற வாழ்த்துகிறேன். வணக்கம்.